கூட்டணியிலிருந்து விலகிய பிறகும் காங்கிரஸ் தலைவர்கள் நட்பு பாராட்டுவது சிறந்த அரசியல் நாகரிகம் என திமுக தலைவர் கருணாநிதி புகழ்ந்துள்ளார். அதே நேரம் தேர்தலுக்கு பின் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் அவர் மறுப்பு தெரிவிக்கவில்லை. பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டி அளித்துள்ள திமுக தலைவர் கருணாநிதி திமுகவை சுற்றியும் தம்மை சுற்றியும் எழுந்துள்ள பல்வேறு சர்ச்சைகளுக்கு விளக்கம் அளித்துள்ளார். கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள மு.க. அழகிரியை மன்னித்து விட்டீர்களா என்ற கேள்விக்கு அழகிரி தமது தவறுகளுக்கு வருத்தம் தெரிவித்த பிறகுதான் அது பற்றி யோசிக்க முடியும் என்று திரு கருணாநிதி பதிலளித்துள்ளார். பிரதமர் பதவி மீது தமக்கு துளியும் ஆசை இல்லை என்று கூறியுள்ள திரு கருணாநிதி மூப்பனாரின் பிரதமர் வாய்ப்பை தாம் தட்டி பறித்ததாக எழுந்துள்ள குற்றச்சாட்டு முற்றிலும் பொய் என விளக்கம் அளித்துள்ளார். காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து விலகிய பிறகும் சோனியா காந்தி, பிரதமர் மன்மோகன் சிங் தொடர்ந்து நட்புடன் தோழமையுடனும் பழகி வருவதாக குறிப்பிட்டுள்ள கருணாநிதி காங்கிரசும் திமுகவும் கட்டி காத்து வந்த கூட்டணி பண்பாடும் அரசியல் நாகரிகமும் தான் அதற்கு காரணம் என புகழாரம் சூட்டியுள்ளார். இதன் மூலம் காங்கிரசுடனான கூட்டணி வாய்ப்பையும் கைவிடவில்லை என்று மறைமுகமாக உணர்த்தியுள்ள கருணாநிதியிடம் தேர்தலுக்கு பின்னர் பாஜக கூட்டணியில் இடம்பெறுவீர்களா என்று கேட்டபோது அதை இப்போதே யூகிக்க முடியாது என பதிலளித்துள்ளார்.